ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த மிதுன ராசி, மிதுன லக்ன, மிருகசீர்ஷம் மூணு நாலாம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் நாலுக்குடையனுமான புதன் ஜூன் பதினஞ்சு வரை பன்னெண்டாம் இடமான மீனத்திலும் பிறகு உங்கள் ராசியான மிதுனத்திலும் ஆட்சியாகிறார். எனவே மாத முதற்பகுதியை விட மாத பிற்பகுதி நன்றாக இருக்கும். மாத முற்பகுதியில் குழப்பங்கள் சஞ்சலங்கள் இருக்கலாம். மாத பிற்பகுதியில் ஒரு தெளிவு பிறக்கும். சுக சௌகரியங்கள் மாத பிற்பகுதியில் நன்றாக இருக்கும். வீடு, மனை, வாகன வகையில் மாத முற்பகுதியில் ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் செலவுகள் வரலாம். தாயின் உடல்நிலையில் மாத பிற்பகுதியில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினாலும் மாத முதற்பகுதியில் பத்து பதினஞ்சு இன்ஸ்டிடியூஷனில் அப்ளிகேஷன் வாங்கி இதுவா அதுவா என முடிவெடுக்க குழம்பி மாத பிற்பகுதியில் தெளிவு பெறுவீர்கள். ரெண்டு கூடிய சந்திரன் பத்தாம் இடமான மீனத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. பண வரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். மூணு கூடிய சூரியன் மாத முதற்பகுதியில் பன்னெண்டாம் இடமான ரிஷபத்திலும் மாத பிற்பகுதியில் உங்கள் ராசியான மிதுனத்திலும் சஞ்சரிக்கிறார். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாத பிற்பகுதி சாதகமாக இருக்கும். முயற்சிகள் மாத பிற்பகுதியில் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் மாத பிற்பகுதியில் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். அஞ்சு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் பன்னெண்டாம் இடமான ரிஷபத்தில் ஜூன் பன்னெண்டு வரை இருந்து பின் உங்கள் ராசியான மிதுனத்திற்கு வருகிறார். மன மகிழ்ச்சி நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுப விரயங்கள் அலைச்சல்கள் ஏற்படும். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து பெருமிதம் அடைவீர்கள். படிப்பிற்காகவோ திருமணத்திற்காகவோ குழந்தைகளுக்காக நீங்கள் விரயங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அலைச்சல்களும் இருக்கவே செய்யும். பெண்களின் தேவைகள் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மையடைவர். கலைத்துறையினருக்கு இது ஒரு சாதகமான மாதம். திருமணங்கள் மாத பிற்பகுதியில் நடத்தலாம். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். மாத பிற்பகுதியில் வீட்டில் பெரியவர்களிடம் சொல்லி நல்ல முடிவெடுக்கலாம். ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் பதினோராம் இடமான மேஷத்தில் ஆட்சியாக இருக்கிறார். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். உடலில் உஷ்ண சம்பந்தமான கோளாறுகள் ஏற்பட்டு மறையும். ஏழு பத்து கூடிய குரு பன்னெண்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறார். எனவே குருபலம் உங்களுக்கு குறைவு. குருபலம் உள்ள வரன் அமைய திருமணம் முடியலாம். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர்.
கணவனானால் மனைவி வகையிலும் மனைவியானால் கணவன் வகையிலும் விரயங்கள் ஏற்படும். தொழில் வியாபார உத்தியோக வகையிலும் வேலை மாறுவோமா, தொழில் செய்வோமா, வெளிநாடு செல்வோமா என்று பல வகையிலும் குழப்பங்கள் இருக்கும். குரு பார்வை நாலாம் இடமான கன்னி, ஆறாம் இடமான விருச்சிகம், எட்டாம் இடமான மகரத்தில் விழுகிறது. சுக சௌகரியங்களுக்கு குறைவில்லை. தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். வீடு, மனை, வாகன சுகங்கள் மேம்படும். எதிரிகள் பலமிழப்பர். பழைய கடன்கள் அடைப்படும். உடலில் இதுவரை இருந்த நோய் தீரும். எதிர்பாராத திடீர் பணவரவு இருக்கும். எட்டு ஒன்பது கூடிய சனி ஒன்பதாம் இடமான கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. சனி பார்வை பதினோராம் இடமான மேஷம், மூணாம் இடமான சிம்மம், ஆறாம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. லாபங்கள் கைக்கு கிடைக்க தாமதமாகலாம். முயற்சிகள் வெற்றியாக கடினமாக உழைக்க வேண்டி வரும். தைரியம் வீரியம் மேலோங்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். நாலில் இருக்கும் கன்னி கேத்துவாலும் பத்தில் இருக்கும் மீன ராகுவாலும் ஏற்படும் குழப்பங்களும் சஞ்சலங்களும் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா, தியானம் போன்றவை கை கொடுக்கும். பெருமாள் வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.